அன்னை வாராகியின் அருளை பெற வேண்டுமானால் வெறும் பக்தி மட்டும் போதாது. அன்னை எதிர்பார்க்கும் விவேகம், தெளிந்த ஞானம் மிகவும் அவசியம். ஏனெனில் புற உலகத் தடைகளை அன்னை நீக்கினாலும் மனிதன் தன் அறியாமையால் அல்லது அளவற்ற சாந்த குணத்தால் தானே வரவழைத்துக் கொள்ளும் துயரங்களுக்கு அந்த விவேகக் கண்தான் மருந்து. இன்று நாம் காணப்போகும் கதை தமிழ்நாட்டின் ஒரு நகரில் வாழ்ந்த சேகர் மற்றும் கீதா தம்பதியினரின் கதை. கைநிறையச் சம்பாதித்தும் சொந்த வீடு கட்ட முடியாமல் வாடகை வீட்டில் வருந்திக் கிடந்த அந்த குடும்பத்தின் தலைவன் சேகர், ஏமாற்றுவது மட்டும் குற்றம் இல்லை, ஏமாறுவதும் குற்றம்தான் என்ற அடிப்படை ஞானத்தை இழந்திருந்தார். தன் நல்ல மனதால் எல்லா பணத்தையும் இழந்து மனைவியின் கனவையும் சிதைத்த சேகருக்கு அவருடைய விவேகமற்ற சாந்தமே எதிரியாக நின்றபோது கருணை மிகுந்த வாராகி அன்னை எப்படி தன் அருளை வழங்கினாள்? அவருடைய ஏமாளித்தனத்தை போக்கி நிலைத்த செல்வத்தையும் அவரது மனைவி ஆசைப்பட்ட சொந்த வீட்டையும் அன்னை எப்படி அருளினாள்? வாருங்கள், வாராகி அம்மனின் அருளால் விவேகக் கண் திறந்த சேகரின் வாழ்விலும் அந்த குடும்பத்தின் கனவிலும் நடந்த அற்புதங்களைப் பற்றி பார்ப்போம். தமிழ்நாட்டில் வேகமாக வளர்ந்து வரும் அந்த மாநகரத்தின் சந்துபொந்துகளில் அமைந்திருந்தது சேகரின் வாடகை வீடு. வாடை வீடு என்றுதான் அதை சொல்வார்கள். பெரிய காற்றோட்டம் இல்லை. ஆனால் உள்ளுக்குள் ஒரு குடும்பத்தின் கனவுகளும் கஷ்டங்களும் நிரம்பியிருந்தன. சேகருக்கும் அவரது மனைவி கீதாவுக்கும் 11ஆம் வகுப்பில் படிக்கும் மகன் அர்ஜுன், 9ஆம் வகுப்பில் படிக்கும் மகள் பிரியா என இரு பிள்ளைகள். சேகர் ஒரு தனியார் நிறுவனத்தில் கைநிறைய சம்பளம் வாங்கிக் கொண்டிருந்தார். மாதக் கடைசியில் அவருடைய வங்கிக் கணக்கில் விழும் தொகையை பார்த்தால் அவர் எப்போதோ ஒரு சொந்த பங்களா கட்டியிருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் இன்னும் வாடகை வீட்டில்தான் இருந்தார்கள். இதற்கு காரணம் சேகரின் வருமானம் அல்ல, அவருடைய சாந்தமான குணம்தான். சேகர் சாதுவானவர். யார் எதை சொன்னாலும் நம்பிவிடும் வெள்ளை மனம் கொண்டவர். உதவி என்று யார் வந்தாலும் பாவம் கஷ்டப்படுறான் என்று தன் கையில் இருப்பதை அப்படியே கொடுத்து விடுவார். ஆனால் இந்த சாந்த குணம் குடும்பத்தில் பெரிய சுமையாக இருந்தது. அவர் ஒரு நாள் மாலை வேலை முடிந்து திரும்பும்போது நடந்த சம்பவம் இது. சந்தையில் ஒரு வாழைப்பழ வண்டி நின்றிருந்தது. சேகரை பார்த்த பழ வியாபாரி, ஐயா, இது ஒரிஜினல் ரஸ்டாளி, இன்றைக்குத்தான் தோட்டத்திலேந்து வந்தது, விலை கொஞ்சம் அதிகம், 50 ரூபா தான் என்றான். உண்மையில் அந்த பெரிய சீப்பின் விலை 40 ரூபாய்க்கு கூட அதிகமில்லை. சேகர் சட்டை பையை தடவினார். வியாபாரிக்கு மனம் மாறியது. இல்லை ஐயா, உங்களுக்கு நான் 70 ரூபாக்கு கொடுக்கிறேன், லாபமே இல்ல என்று ஒரு போலியான சோகத்தை பூசிக்கொண்டான். சேகரோ ஒரு கணம் கூட யோசிக்கவில்லை. சரிப்பா, ரொம்ப கஷ்டப்படுற, உனக்கு எதுக்கு பேரம் என்று சொல்லி 70 ரூபாயை எண்ணிக் கொடுத்தார். வீட்டில் கீதா இதை பார்த்தபோது மனம் பொறுக்கவில்லை. என்னங்க இது, 40 ரூபா சீப்புக்கு 70 ரூபா கொடுத்திருக்கீங்களே, நம்ம வீடு கட்டணும்னு நான் எவ்வளவு ஆசைப்படுறேன், நீங்க இப்படி ஏமாறுனா எப்படிங்க சொந்த வீட்டு கனவு பலிக்கும் என்று ஆதங்கப்பட்டாள். சேகரோ சிரித்துக் கொண்டே, கீதா, அவன் பாவம் வண்டி இழுத்து கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறான், அவன்கிட்ட போய் எதுக்கு பேரம் பேசணும் என்றார். கீதாவுக்கு இது சிரிப்பா அழுகையா என்று தெரியவில்லை. தன் கணவரின் நல்ல மனதை பாராட்டுவதா அல்லது அவரது ஏமாளித்தனத்துக்காக வருந்துவதா?
இப்படி வெறும் பழ வியாபாரத்தில் மட்டுமல்ல, உறவினர்களுக்கு கடன் கொடுப்பதிலும், நண்பர்கள் சொல்லும் மோசமான முதலீடுகளிலும், இதுல போட்டா 10 மடங்கு லாபம் என்று யாராவது சொன்னால் உடனே நம்பி ஏமாறுவதிலும் சேகர் முதலாவதாக இருந்தார். ஒவ்வொரு மாதமும் கீதா கணக்கில் பார்த்தால், சேகரின் 40% சம்பளம் தேவையற்ற இழப்புகளாலோ அல்லது திரும்ப வராத கடன்களாலோ வெளியேறிவிடும். இன்னும் எத்தனை நாள் இந்த வாடகை வீட்டில் இருக்கப் போறோம் என்று ஒருநாள் படுக்கையில் எண்ணிக்கொண்டிருந்தாள் கீதா. நம்ம பிள்ளைங்க காலேஜுக்கு போறதுக்குள்ள ஒரு சொந்த வீட்டுல குடிபோகணும்னு என் ஆசைங்க. நம்ம கையில காசு இருந்தும் ஒரு சின்ன வீடு கூட கட்ட முடியலைன்னா அது எவ்வளவு பெரிய வலி தெரியுமா? கீதாவின் அழுகை சேகரை குற்ற உணர்ச்சிக்குள்ளாக்கியது. அவர் அவளை தேற்றினார். ஆனால் அதே சமயம் அவர் மனதுக்குள் ஒரு கேள்வி எழுந்தது. நான் நல்லவனாகத்தானே இருக்கிறேன், பிறகு ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்கிறது? அன்றிரவு சேகரின் மிகப்பெரிய தவறு ஒரு பேரிடியாக வெடித்தது. அவர் நம்பி முதலீடு செய்த ஒரு கம்பெனி திடீரென காணாமல் போனது. அதுவரை அவர் சேர்த்து வைத்திருந்த ஒரு பெரிய தொகை, கீதாவின் வீட்டுக் கனவுக்காகச் சேமித்த பணம், மொத்தமும் அந்த மோசடி பேர்வழிகளிடம் போனது. அதிர்ச்சியில் உறைந்து போன சேகர் ஏமாற்றியவர்களை கண்டுபிடித்து பேச முயன்றார். அவர்கள், நாங்கள் உங்களை ஏமாற்றவில்லை, நீங்கள் ஆசைப்பட்டுத்தானே கொடுத்தீர்கள் என்று பதிலளித்து கேலி செய்தனர். அந்த கணத்தில் சேகரின் இதயம் நொறுங்கிப் போனது. அவர் கண்ணில் நீர் தளும்பியது. நான் யாருக்கும் கெடுதல் நினைக்கவில்லையே, ஏன் எனக்கு மட்டும் எல்லாரும் இப்படிச் செய்கிறார்கள்? வீட்டிற்கு வந்தபோது கீதாவால் இந்த அதிர்ச்சியை தாங்க முடியவில்லை. அவள், போனது பணம் மட்டுமல்ல, என் கனவும் தாங்க. உங்க நல்ல மனசு நம்ம குடும்பத்தோட எதிர்காலத்தையே கேள்விக்குறியாக்கிடுச்சு என்று கண்ணீருடன் சொன்னாள். சேகர் செயலற்று போனார். எல்லா வழிகளும் அடைபட்டபோதுதான் மனிதன் இறைவனை தேடுகிறான். இந்தச் சமயத்தில்தான் ஒரு அண்டை வீட்டார் கீதாவிடம் வராகி அம்மனை பற்றி சொன்னார்கள். வாராஹி அம்மன் எட்டு திக்கும் காப்பவள், பக்தர்களின் எதிரிகளை அழிப்பவள், மன உறுதியையும் தைரியத்தையும் தரக்கூடியவள் என்று அவர்கள் சொன்னதைக் கேட்டு கீதா சேகரை வாராகி அம்மன் கோவிலுக்கு அழைத்துச் சென்றாள். அவர்கள் இருவரும் கோவில் படிகளில் ஏறினர். கருவறையில் உக்கிரமான ஆனால் கருணை பொழியும் முகத்துடன் வீற்றிருந்தாள் வாராகி அன்னை. கீதா அங்கு தேம்பி அழுதாள். சேகரோ அங்கு அமைதியாக நின்றார். அன்றிரவு உறக்கத்தில் வாராகி அம்மனின் திருவுருவம் சேகரின் கனவில் வந்தது. அன்னை உறுதியான குரலில் ஆனால் சாந்தமாக அவரிடம் பேசினாள். சேகரா, நீ நல்லவன் என்பதில் எனக்கு சந்தேகமில்லை. உன் மனத்தூய்மையே உன் பலம். ஆனால் உனக்கு ஒரு நிஜம் தெரியவில்லை. உலகத்தில் ஒருவன் ஏமாற்றுவது குற்றம் மட்டுமல்ல, உனக்கு எல்லாம் தெரிந்திருந்தும் நீ அறியாமையிலோ அல்லது வெறும் சாந்த குணத்தாலோ ஏமாந்து போவதும் குற்றம்தான். நீ ஏமாறுவதால் உன் உழைப்பு வீணாகிறது, உன் குடும்பம் பாதிக்கப்படுகிறது. உன்னை ஏமாற்றியவன் அடுத்தவரையும் ஏமாற்ற நீ மறைமுகமாக துணை போகிறாய். உன் சாந்தம் உன் குடும்பத்திற்கு சுமையாக மாறக்கூடாது. உன் நேர்மை தெளிந்த அறிவோடு கூடியிருக்க வேண்டும்.
விழித்து எழுந்த சேகருக்கு உடல் சிலிர்த்தது. அம்மனின் வார்த்தைகள் அவர் மனதில் ஆழமாக பதிந்தன. அன்று முதல் அவர் தன்னுடைய சாந்த குணத்தை கைவிடவில்லை. ஆனால் அதனோடு விவேகத்தையும் சேர்த்து கொண்டார். அவர் மாறினார். இனிமேல் யாரிடமும் இரக்கத்தை காட்டி ஏமாற மாட்டேன். அதே சமயம் தன் நல்ல மனத்தை தவறாக பயன்படுத்தவும் விடமாட்டேன் என்று சபதம் எடுத்தார். அவர் அலுவலகத்தில் ஒருவரிடம் கடன் கொடுக்க இருந்த சமயத்தில் அந்த நபர் கடனை திரும்பக் கொடுப்பதாக தெரியவில்லை. முன்பு என்றால் பாவம் கஷ்டப்படுறான் என்று கொடுத்திருப்பார். இப்போது சேகர் நிமிர்ந்து நின்று, உன் கஷ்டம் எனக்கு புரிகிறது. ஆனால் நீ கொடுத்த வாக்கை மீறுகிறாய். நேர்மையாக இரு. அப்போதுதான் நான் உனக்கு உதவ முடியும் என்று மறுத்துவிட்டார். சந்தைக்குச் சென்றபோது வாழைப்பழ வியாபாரி பழையபடி, ஐயா, இது 70 ரூபா ரஸ்தாளி என்றான். சேகர் நிதானமாக, இது ரஸ்தாளிதான். ஆனால் இந்தச் சீப்பின் உண்மையான விலை 40 ரூபாய் மட்டும்தான். உழைத்து சம்பாதிப்பதுதான் நியாயம். 20 ரூபாய் லாபம் போதும். இனிமேல் உழைப்பால் மட்டுமே சம்பாதிப்பாயாக என்று சொல்லி 40 ரூபாயை கொடுத்துவிட்டு வாழைப்பழத்தை எடுத்துச் சென்றார். வியாபாரி ஆச்சரியத்துடன் பார்த்தான். சேகர் இப்போது நல்லவர் மட்டுமல்ல, திறமை மிக்க நல்லவராக மாறியிருந்தார். வாராகி அம்மனின் அருளால் சேகரின் உழைப்பு வீணாகாமல் குடும்பத்துக்காகச் சேர ஆரம்பித்தது. மாதாமாதம் அவரது வங்கிக் கணக்கில் நல்லதொரு சேமிப்பு சேர்ந்தது. கீதாவிடம் இருந்த கவலையும் இப்போது நீங்கியிருந்தது. அவர்கள் இருவரும் தங்கள் கனவு இல்லத்தை தேட ஆரம்பித்தனர். பல இடங்களை பார்த்த பிறகு கீதாவின் மனதுக்கு பிடித்த, பிள்ளைகள் பள்ளிக்கு அருகே உள்ள ஒரு நல்ல இடத்தில் ஒரு வீடு அவர்களுக்கு கிடைத்தது. விலை பேசும் போதும் பத்திர பதிவு செய்யும் போதும் கூட சேகர் விழிப்புடன் இருந்தார். எங்கும் ஏமாறவில்லை. யாருக்கும் ஏமாற்றும் வாய்ப்பையும் கொடுக்கவில்லை. 3 மாதங்களுக்குப் பிறகு ஒரு சுபயோக சுபதினத்தில் அந்த வீடு நிறைந்தது. புதிய வீட்டின் வாசலில் நின்ற கீதாவின் கண்களில் ஆனந்த கண்ணீர். சேகரின் கையை பிடித்துக் கொண்டு, இது நம்ம வீடுங்க, இது நம்ம வீட்டு வாசப்படி என்று பெருமிதத்தோடு சொன்னாள். சேகரோ சிரித்தபடி, ஆமாம் கீதா, இது அம்மன் நமக்கு கொடுத்த ஞானத்தால் வந்த வீடு. ஏமாற்றுபவர்களுக்கு மத்தியில் வாழும்போது ஏமாறுவதும் குற்றம்தான் என்பதை புரிந்து கொண்டால்தான் நம் வாழ்க்கை பயணம் பாதுகாப்பாக இருக்கும் என்றார். வாராகி அம்மனின் அருளால் சேகரின் சாந்த குணம் விவேகத்துடன் கூடியது. சொந்த வீடு என்ற கனவு நிறைவேறியதுடன் தன் குடும்பத்தை ஏமாற்றத்தில் இருந்து காக்கும் பலத்தையும் அவர் பெற்றார். உழைப்புக்கு மட்டும் பலன் இல்லை, அந்த உழைப்பை சரியாக பாதுகாக்கும் விவேகத்துக்கும் பலன் உண்டு என்பதை சேகரின் வாழ்க்கை கதை உலகிற்கு உரக்கச் சொல்கிறது.